இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா அருணின் முகத்திரையை வந்து சீதா முன்னிலையில் வந்து கிழிக்கிறார் முத்து. இதனால் உண்மையை அறிந்த சீதா அருண் மீது கோபப்பட்டு செல்கிறார். பிறகு வந்து அருணால் தான் மீனாவுடன் சண்டை போட்டதை நினைச்சு வந்து வருந்துகிறார். இன்னொரு பக்கம் கிறிஸ் படிக்கும் ஸ்கூலில் வந்து அங்கிருந்த மாணவன் ஒருவர் வந்து கிறிஸிடம் அவருடைய அம்மாவை பற்றி பேசி தகராறு பண்ணுகிறார். இதனால் கோபத்தில் கிறிஸ் வந்து அவன் மீது பென்சிலால் வந்து குத்தி தள்ளி விடுகிறார். பிறகு வந்து பாடசாலை ஆசிரியர் கிறிஸை வந்து அழைத்து முழங்காலில் வச்சு பொலிசில் வந்து பிடிச்சு கொடுப்பதாக வந்து சொல்லுகிறார். அந்த நேரம் மீனா அந்த ஸ்கூலுக்கு பூ ஆர்டர் எடுப்பதற்காக செல்கிறார். ஆனால் இவர் வந்து கிறிஸை வந்து கவனிக்கல. மீனா சென்றதுமே கிறிஸும் வந்து கீழே இறங்கி வாரார். எனினும் வந்து இருவரும் ஒருவருக்கொருவர் வந்து மீட் பண்ணல. பிறகு வந்து மறுபக்கம் சீதா வீட்டில் வந்து வந்து ஒரு மாதிரி இருக்க அருண் வந்து அம்மா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஆனால் அவர் எதுவுமே சொல்லாமல் ரூமுக்குள்ளே சென்று விடுகிறார். அதற்கு பிறகு ரூமுக்குள்ளே சென்ற அருண் வந்து சீதாவின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். மேலும் உன்னுடைய அக்காவும் மாமாவும் உன் மீது வந்து ரொம்ப பாசமாக இருக்காங்க, அது எனக்கு பிடிக்கல, உன்னுடைய மொத்த பாசமும் எனக்கு வேணும், இனி இப்படி வந்து செய்ய மாட்டேன்னு சொல்கிறார். ஆனாலும் மனதுக்குள்ள வந்து அடுத்த முறை உன்னை விட மாட்டேன்னு முத்து மீது வந்து மீண்டும் வன்மத்தை கக்குகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.